பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே, ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். எபிரேயர் 6:14. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நிச்சயமாகவே என்று ஆண்டவர் உறுதியாய் சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று. இந்த நாளிலும் கூட நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம், ஆண்டவர் அவனை அழைத்த உடனே அவன் கீழ்ப்படிந்து எந்த கேள்வியும் கேட்காதபடி, எந்த மறுப்பும் தெரிவிக்காதபடி அவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து தன்னுடைய இனத்தை விட்டு, தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே அவன் அடிபணிந்து ஆண்டவரை பின்பற்றி வந்தான். ஆகவே தான் கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். இந்த நாளிலும் கூட நாமும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவரே உம்மை மாத்திரம் நான் சார்ந்து கொள்ளுவேன், உம்மையே நம்புவேன், உம்முடைய வார்த்தையின் பேரிலே நான் பற்றுதலாய் இருப்பேன் என்று தீர்மானத்தோடு யார் யார் ஆண்டவரை பின்பற்றி வருகிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன். நமக்கும் அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார்.
யார் நம்மை ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் யார் நம்மை பார்த்து சாப வார்த்தைகளை சொல்லி நம்மை சபிக்கிறார்களோ அவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே யார் நம்மை சபித்தாலும் அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். காரணம், நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறபடியினாலே நம்மை சபிக்கிறவர்களை ஆண்டவர் சபித்து போடுவார். ஆகவே நம்மை ஆசீர்வதிக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று இந்த நாளிலே நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்பதை எப்பொழுது நாம் அறிக்கையிட வேண்டும். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று நாம் அறிக்கையிட அறிக்கையிட அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் களஞ்சியங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன் களஞ்சியங்களை தானியங்களினால் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் ஆலையில் திராட்சரசம் புரண்டோடும் என்று சொல்லுகிறார். நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உனக்கு நான் ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன் என்று இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தேசத்திலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நாம் ஐஸ்வர்யத்தை தேடி போகும் பொழுது பல வேதனைகள் நம்மை தொடரும். ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது, நாம் பொறுமையாய் காத்திருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், அதனோட ஒருபோதும் ஆண்டவர் வேதனையை கூட்டவே மாட்டார். ஆகவே ஆண்டவரிடத்துல நாம் கேட்போம், ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆதியாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். நம்மை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, நம்மை பெருக பண்ணுவார், நம்மை வர்த்திக்க பண்ணுவேன், நீ குறுகி போவதில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் அப்படி ஒரு உடன்படிக்கையை நம்மோடு செய்திருக்கிறார். ஆகவே நாம் விரும்புகிற காரியத்தெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை இந்த நாளிலே பெருக பண்ணுகிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் கையிடும் எல்லா வேலையை ஆசீர்வதிப்பார். நம்முடைய களஞ்சியங்களை ஆண்டவர் நிரப்புவார். கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது.
ஆகவே உள்ளத்தின் ஆழத்தில் அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நிறைவாய் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்குவதாக. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரட்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. ஆண்டவரே, எல்லா தீங்குக்கு விலக்கி ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும், பெருக பண்ணி ஆசீர்வதியும். எல்லா விதத்திலும் எல்லா பகுதிகளிலும் ஒவ்வொருவரும் பெருக்கத்தை அடைந்து கொள்ள நீர் உதவி செய். ஒவ்வொருவரையும் நீர் பெருக பண்ணி ஆசீர்வதியும், வர்த்திக்க பண்ணி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.